சிவானின்னு பேரை வச்சுட்டு என்னடா கைடி வெடிக்கிட்டு இருக்கோம். யாருமே வரலண்ணே.
நம்ம லைக் போட முடியாதுல்ல.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் வருமா?
என்னன்னு தெரில, யாருமே வரல. அது
எதுவும் இல்லைன்னா ஆன் பண்ணி விடுங்கண்ணா மெசேஜ் வர்றதுக்கு.
என்னன்னு தெரில.
ஹெல்ப் ஆல் ஏதோ கொடுத்துருக்கு, ஹெல்ப் ஆல் சேட் மெசேஜ்னு.
மெசேஜ் பண்ணாங்கன்னா வரும். யாரும் மெசேஜ் பண்ணலை.
ஹாய் முத்துச்செல்வி. நான் பேசுகிற கேட்குமா? மியூட்டில் போடலையா?
வீட்டில் பண்ண கேட்கும். சொல்லு முச்சலி ஹாய்ன்னு சொல்லு.
ஹாய் முத்துச்செல்வி.
ஹாய் சொல்லுப்பா. லைவா அப்படின்னு. ஆமாம்,
ஆமாம், எங்கள் வீடை சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
இதுதான் டைல்ஸு. அங்கங்கே உடஞ்சிருக்கு. பூசை கொத்தனார் இருந்தாங்கன்னா நல்லா கொத்தனார் அனுப்பி விடுங்க. முடியலப்பா, உங்களுக்கு முடியல, அதெல்லாம் எங்கள்கிட்ட ஏன் சொல்கிறீங்க?
இங்கே ஸ்க்ரீனை காமி, ஸ்க்ரீனை காமிங்க. எங்கள் ஸ்க்ரீன் காமிங்க. இதுதான் எங்கள் வீட்டு. நம்ம கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருக்காவோ.
மொத மொதல் வந்திருக்கீங்க. வந்தது வந்தீங்க, ஒரு லைக்கை போட்டு போங்க. அவங்க பேச
அவ பேச முடியாது,
கேட்க
உங்களுக்கு தான் முடியல.
எனக்கெல்லாம் அந்த முடியெல்லாம் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நீங்கள் தான் முடியலன்னு சொல்கிறீங்க. முடியலன்னா நல்லா டாக்டரை பாருங்க.
உங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல உள்ள டாக்டரை பாருங்க. ஸ்க்ரீன் எப்படி இருக்குது சொல்லுங்க, அவர் விட மாட்டாரு. எவாடா அது ஒருத்தி மட்டும் லைவ்ல வந்துட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க. என் மெசேஜை பாருங்க.
ஆ, நல்லா கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. வாய்ஸ்
வாய்ஸ் சேட்டு கொடுக்க முடியாது நினைக்கிறோம்.
வாய்ஸ் சேட்டு எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல.
இப்போ வந்துடுவாங்க. வீடியோ தெரியும். சிவானி
சிவானி அவங்க பெருமை வீட்டுக்கு போயிருக்கா.
எங்களையும் மதிச்சு ஒரு சேட் பண்றீங்களே. நித்யா எங்க போனா?
டிஸ்லைக் கொடுக்கலாம். போட்டதே ஒரு லைக்கு, என்னமோ தாராளமாக போட்ட மாதிரி ஒத்த லைக்கு டிஸ்லைக் போய்க்கலாம்.
இப்படியே எங்க லைவை பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்களுக்கு டைம் ஓடிரும். அப்படியே உங்க ஃபோனை வச்சுட்டு போய் வேலையை பாருங்க.
அப்படியே உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிடும். அப்படியே live வச்சுக்கிட்டே உங்களுக்கு ரீசார்ஜ் நெட் பேலன்ஸ் முடிஞ்சிடும்.
இது ரெக்கார்ட் ஆகும்ல இருக்கு. ம்
இதுலேயே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்ட்டு போய் வேலையை பாருங்க.
உங்களே நம்பி மதிச்சு பாருங்க. அடுத்த லைவுக்குலாம் அப்புறம் வரமாட்டா. சப்ஸ்கிரைப் டிஸ்லைக்.
சப்ஸ்கிரைபர் அப்போ சிவானியை தான் பேச சொல்லணும்.
சிவானி கொஞ்சம் பிஸியா இருக்காங்க.
இல்லை வைஷ்ணவிக்கு கால் போடுறோம், வைஷ்ணவிட்ட பேசிக்கிங்க எதாக இருந்தாலும்.
தூங்கிட்டீங்களா? ரிப்ளே காணும். வைஷ்ணவியை காட்டுங்க. அதான் வீடியோல இருக்குல்ல, போய் பாருங்க.
வைஷ்ணவி இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கு.
ஷூட்டுக்கு ஷூட்டுக்கு போயிட்டு வந்து களைப்பாயிடுச்சு, அதனால தூங்குறாங்க.
முழிச்சோடனே அதுக்கு ஷூட்டெல்லாம் போட தெரியாது, சேலை தங்கிட்டு பேட்
டூ பேட். படிச்சதுல பண்ணுவாங்க.
எக்ஸாம் பேட் தான் தெரியும் எங்களுக்கு.
என்ன வேற யாருமே லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க. நாங்க பேசுற கேக்குதா? என்ன நீ அவர் பேசுறதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க, நான் பேசுறதுக்கு ஒரு மெசேஜ் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்க.
கேட்கும்.
பாய், நீங்களும் போ போய் தூங்குங்க.
பாய்.
எஸ்ஸா?
சரிங்க டீச்சர். டீச்சர் சொன்னால் கேட்கணும் கண்டிப்பாக.
Good night.
ஏன் சோத்த கத்த போட்டால் தூங்கிடலாம் போய்.
That boy is very bad boy. Voice message பண்ணப்பல நீ என்ன கழுவி கழுவி ஊத்துன்னு தெரிலையா?
பாட்டு பேட் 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 பாயிண்ட் பாட்டு பாட சொல்கிறீங்களா? அது பாட்டு பாட தெரியாது. உங்களுக்காண்டி ப்ராக்டிஸ் எடுத்துட்டு அடுத்து உங்களுக்கு very very bad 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 பாய்னு பாட்டு பாடிடுவோம்.
நாளைக்கு வச்சு செய்வா வீட்டுக்கு போனா. உங்க ஃபேமிலியெல்லாம் லைவ்க்கு வர சொல்லுங்க.
யாருங்க அந்த நியூஸு?
இது எப்படி மெசேஜ் போவாங்க live வச்சுருக்காங்கன்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம்?
ஆமாம், அந்த மொதல் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்குலாம் போகும்.
அப்போ அறநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஒருத்தங்க கூட வரல, ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க.
அவங்களும் ஒருத்தங்க போயிட்டாங்க பாரு,
வேலை காமிக்கும்.
மிச்சலே அவங்க போயிட்டாங்க அந்த.
அதான் பாய் சொல்லிட்டாலோ. பாய், நீங்களும் போய் தூங்குங்க, வேலை பார்க்க போயிட்டாப்புல.
சரி, கட் பண்ணிடுமா?
எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு? எட்டு நிமிஷம்.
யாரும் வர மாட்டாங்க.
டாடி வந்தாலும் வரலனாலும் இவ்வளோ நேரம் ஓட்டி விடணுங்க டாடி.
அப்படி இல்லை லூஸு, லிங்க்கு ஷேர் பண்ண சொல்லுது. எங்கே ஷேர் பண்ண? வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணு.
நம்ம குரு நம்ம குரு
வாட்ஸ்அப்
யாரும் போக மாட்டாங்கப்பா.
பார்ப்போம். இது எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த ப்ளூ கலர்ல காமிக்கல, அந்த வீட்டுக்கு கொடுத்தா போகாத.
Okay, stop.